ரமேஷ் வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்போ வாசல்ல எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாரு ரமேஷோட அப்பா பிரசாத். தன்னோட பையனை பார்த்ததும்,
எனக்கு தெரியும்டா, உனக்கு இப்பவும் லேட் ஆயிடுச்சு. இந்த கிழவன் சொல்றத கேட்டா தானே. நான் சொன்னது ஞாபகம் இருக்கா உனக்கு? அப்பா, இன்னிக்கு ஏதோ லேட் ஆயிடுச்சு. இதுக்கே கோவப்பட்டா எப்படி? இப்ப என்ன, நீங்க சொன்ன சிக்கன நான் வாங்கலன்னு நினைச்சீங்களா? இங்க பாருங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கடா எங்க?
பிரசாத் இப்படி கோபமா கேட்டதும் தன்னோட கையில இருந்த பைய தூக்கி கொடுத்தான். பிரசாத் பைய பார்த்தாரு. அவர் கேட்ட சிக்கன் இருந்தது. சிரிச்சுக்கிட்டே தன்னோட பையனை பார்த்து,
எனக்கு தெரியும்டா, நீ கண்டிப்பா நான் கேட்டத வாங்கிட்டு வருவேன்னு. கொண்டு போய் என் மருமக கிட்ட குடு. சிக்கன் சாப்பிட்டு எவ்ளோ நாளாச்சு. அப்போ கோபம், இப்ப சிரிப்பு. என்னப்பா உன்ன புரிஞ்சுக்கவே முடியல. சுவிட்ச் போட்ட மாதிரி மாறிட்டீங்க. டே கண்ணா, நீயும் அப்பனாவல்ல, அப்ப தெரியும் இந்த அப்பனோட கஷ்டம் உனக்கு. முதல்ல இந்த கதைய முடிச்சு மருமக கிட்ட போ.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் ரமேஷ் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிச்சன்ல இருந்த Anamika கிட்ட போனான். கொண்டு போன சிக்கனை கொடுத்தான். அந்த சிக்கனை பார்த்த உடனேயே Anamika வுக்கு பயங்கரமான கோபம். ரமேஷ கோபமா பார்த்து, என்னங்க இது? ஏன் இப்படி பண்ணீங்க? தினமும் நான் பூஜை பண்றத நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையா? கார்த்திகை மாசத்துல மாமிசத்தை சாப்பிடக் கூடாது. அபச்சாரம் அபச்சாரம்.
ஐயோ, ஆமால்ல, நான் மறந்து போயிட்டேன் Anamika. அப்பா வாங்கிட்டு வான்னு சொன்னாரு, நான் மறந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
ரமேஷும் Anamika வும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாரதா அங்க குழப்பத்தோட வந்து பார்த்தாங்க. அங்க சிக்கன் இருக்கறத பார்த்து கோபப்பட்டாங்க. என்னம்மா இது? கார்த்திகை மாசத்துல சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லிருக்க? ஐயோ அத்த, இது நான் வாங்கிட்டு வர சொல்லல, மாமா சொல்லிருக்காரு. அத உங்க புள்ள வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த மனுஷனுக்கு நான் லட்சம் தடவை சொல்லிருக்கேன், கார்த்திகை மாசத்துல இறைச்சி வாங்கக் கூடாதுன்னு. அந்தாள் திருந்துறாரா? டேய் தம்பி, அவருக்கு தான் ஞாபக மறதி ஜாஸ்தி, உனக்கு தெரிய வேண்டாம்? எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது?
அது இல்லம்மா, அது அது வந்து.
அத்த, அப்பா மாதிரி தானே புள்ளையும் இருப்பாரு. இவருக்கு கூட ஞாபக மறதி இருக்கு. ஐயய்யய்யய்ய, அப்பாக்கு ஏத்த புள்ள, புள்ளைக்கு ஏத்த அப்பா. எனக்கு இந்த வீட்ல இருக்கவே புடிக்கல போ. முதல்ல இத தூக்கி கடாசுமா. என்னங்க என்னங்க, எங்க போய் தொலைஞ்சீங்க? சாரதா அப்படி கத்துன உடனேயே வெளியில இருந்த பிரசாத் வேகமா ஓடி வந்தாரு. வந்த உடனேயே டென்ஷனா,
என்னாச்சு? தடுக்கி கிடுக்கி விழுந்துட்டியா? இப்படி கத்துற? உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு வேகமா வந்தேன்.
பேசுனதெல்லாம் போதும். கார்த்திகை மாசத்துல மாமிசம் செய்யக் கூடாதுன்னு சொன்னேன்ல, இப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? பையன்கிட்ட சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னீங்களா? நீங்க என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சு தான் செய்றீங்களா?
அப்பப்பப்பா, எப்ப பாத்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உனக்கு? தினந்தோறும் சைவம் செய்றீங்க. எனக்கு எப்பவுமே சிக்கன் சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருக்கு. புதுசா ருசியா ஏதாவது சாப்பிடணும்னு இருக்கு. அதனால தான் புள்ள கிட்ட சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? கார்த்திகை மாசம் வந்தா என்ன, கீர்த்திகை மாசம் வந்தா என்ன?
சாமி பக்தியெல்லாம் போதுமான அளவு இருக்கு. எனக்கு என்ன சாப்பிடணுமோ அத சாப்பிடுவேன்.
எவ்ளோ வயசாயிடுச்சே தவிர புத்தி மட்டும் வரல. நம்ம பெரியவங்க நாலு பேருக்கு சொல்ற மாதிரி இருக்கணும். அவங்க நமக்கு சொல்ற மாதிரி இருக்கக் கூடாது.
இப்ப என்ன சொல்ல வர? என்னவாம்? என்ன கோவப்படுத்தாத.
உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கு கூட கோவம் வரும். இப்படி சாரதாவும் பிரசாதும் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. Anamika போய் மாமியார கொஞ்சம் அடக்கினா. ரமேஷ் தன்னோட அப்பா பிரசாத அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போயிட்டான். அதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரங்க பார்வதி, காந்திமதி, சாந்தி எல்லாரும் வந்துட்டாங்க. அவங்களோட சண்டைய பார்த்து, இந்த ஆம்பளைங்க எப்பவும் இப்படிதான், அவங்க நினைச்சது நடக்கணும்னு நினைச்சுக்குவாங்க. பொம்பளைங்க மனச புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. பொம்பளைங்கெல்லாம் எதுக்கு பூஜை பண்றாங்க? அவங்க வீட்டு ஆம்பளைங்க நல்லா இருக்கணும்னு தானே. அத இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எப்பவும் இப்படி இருந்தா எப்படி? அந்த காலத்துல இருந்து இவனுங்க இப்படியே தான் இருக்கானுங்க. நிம்மதியா ஒரு பூஜை பண்ண விடுறானுங்களா? அவங்க சொல்றத செய்யணும். அடிமை வாழ்க்கையாயிடுச்சு. இத பார்த்து சகிச்சுக்க முடியாது. பக்கத்து வீட்ல இருந்து வந்து மூன்று பெண்களும் இந்த மாதிரி பேசினதும் பிரசாதும் ரமேஷும் வாய பொளந்து பார்த்தாங்க. சாரதாவும் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika மட்டும் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே நடுவுல பேசினா. இங்க பாருங்க, இது இந்த வீட்ல நடக்கிறது மட்டும்தான். நீங்க என்ன பெண்களுக்கு அநியாயம் நடக்கிற மாதிரியே பேசுறீங்க? என்னம்மா இது? இது உன் வீட்டு கதை மாதிரி பேசுற? எங்க வீட்லயும் இதே கதை தான் நடந்துகிட்டு இருக்கு. யாரும் என் பேச்ச கேக்கறதில்ல. நான் பேசுனாலும் அவங்களுக்கு பிடிக்காது. கார்த்திகை மாசம்னாலும் எப்ப பார்த்தாலும் சிக்கனு வேணும், மட்டனு வேணும், இதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்கம்மா. இது உங்க வீட்ல மட்டும் இல்லங்க, எங்க வீட்லயும் தான் நடக்குது. வாரத்துக்கு வாரம் மாமிசத்தை வாயில வைக்கலனா அவங்களுக்கு காலமே போகாதே. ஒரு மாசம் இருந்தா என்னவா, என்ன நஷ்டம் வரப்போகுது? நல்ல கார்த்திகை மாசத்துல நல்லபடியா பூஜை பண்ணா புண்ணியம் தானே கிடைக்கும். அத புரிஞ்சுக்க மாட்டாங்கம்மா இவங்க. அத கேட்ட உடனேயே சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பிரசாத் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் அவங்க அப்பா பின்னாடி நின்னுக்கிட்டு திரு திருன்னு அவனும் முழிச்சிட்டு இருந்தான். அப்போ Anamika அவங்க கிட்ட பேசினா. இங்க பாருங்க, இது எங்க வீட்டு விஷயம், நாங்க பாத்துக்கறோம், நீங்க கிளம்புங்க. நான் சொல்றத கேளுமா, இப்பதான் நம்ம சத்தமா பேசணும், இல்லனா நம்ம பேச்சு செல்லுபடி ஆகாது. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, தயவு செஞ்சு போங்கம்மா அப்படின்னு Anamika சொன்னதும் எல்லாரும் அங்கிருந்து சோகமா போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் பெருமூச்சு விட்ட அப்பாவும் புள்ளையும் கோபமா இருந்த சாரதாவை பார்த்தாங்க. இங்க பாருங்க மாமா, கார்த்திகை மாசம் முடியற வரைக்கும் இந்த மாமிசம் வேண்டாம். இன்னையில இருந்து உங்களுக்கு வெரைட்டியா புதுசு புதுசா நான் செஞ்சு தரேன் மாமா, கண்டிப்பா அது உங்களுக்கு பிடிக்கும். இங்க பாருமா, நீ மட்டும் இப்படி பண்ணேனா அவர் உன் தலை மேல ஏறி உட்காருவாரு, குழந்தைங்க மாதிரி மாறி அடாவடி பண்ணுவாரு. அதுக்கப்புறமா உனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்புனாங்க. Anamika அன்னைக்கு தன்னோட மாமனாருக்காக வெஜ்ஜுல நிறைய வெரைட்டியா சாப்பாடு செஞ்சா. அன்னைக்கு மத்தியானம் எல்லாரும் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாங்க. Anamika வோட வெரைட்டியான சாப்பாட பார்த்து பிரசாத் ஆச்சரியப்பட்டாரு.
ஆ!
ரொம்ப நல்லா இருக்குமா. அற்புதமான ருசி. எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு.
நான் தினந்தோறும் உங்களுக்காக புதுசு புதுசா வெரைட்டியா செஞ்சு தரேன் மாமா. இவ்ளோ நாள் அத்தை சொன்னதுபடி செஞ்சேன். இனிமே நான் யூடியூப்ல பார்த்து பண்றேன்.
நூறு வருஷம் வாழுமா.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்க சாப்பிடுற அந்த நேரத்துக்கு அந்த ஊரை சேர்ந்த சில ஆண்கள் வந்திருந்தாங்க. அதுல பார்வதி, காந்திமதி, சாந்தியோட புருஷங்களும் இருந்தாங்க. அதுல பார்வதியோட புருஷன்,
அம்மா Anamika, நீ செஞ்ச வெஜ் சமையல பத்தி உன் மாமனார் சொன்னாருமா. இன்னைக்கு எங்களுக்கு கூட சாப்பாடு போடேம்மா, நல்லா இருப்ப. எங்களுக்கும் ருசியான சாப்பாடு சாப்பிடணும்னு தோணுது. அதுக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஐயையோ, நான் ஏதோ என்னோட மாமாக்கு செஞ்சேங்க. அத்தைக்கு தெரிஞ்சா கோவப்படுவாங்க. Anamika அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க சாப்பிட்டதுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க. அப்படின்னா சாப்பிடுங்க, இல்லன்னா கிளம்புங்க. என்ன அத்தை இது? இங்க பாருமா, இது கூட வியாபாரம் தான். எதையும் நம்ம சும்மா செய்யக்கூடாது. பணத்தை வாங்கிக்கிட்டு சாப்பாடு போடு
இந்தாம்மா சாரதா, நீ சொல்லணும்னு அவசியம் இல்ல. நாங்க பணம் கொடுத்தே சாப்பிடுறோம். அதுக்கு தான் வந்தோம். சும்மா சாப்பிட ஒன்னும் வரலம்மா.
அப்படின்னு அவர் சொன்னதும் அங்கிருந்த எல்லாருக்காகவும் Anamika சாப்பாடு கொண்டு வந்து தந்தா. எத்தனை பேர் வராங்களோ அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு செஞ்சு கொடுத்தா. இன்னொரு பக்கம் சாரதா அந்த சாப்பாடுக்கெல்லாம் வாங்கின பணத்தை எண்ணினாங்க. இப்படி எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம், பாத்தியாம்மா எவ்ளோ பணம் வந்திருக்கு. நாளையில இருந்து இதான் நமக்கு வியாபாரம். நீ செஞ்ச இந்த வெஜ் சாப்பாடு நமக்கு ஆதாயத்தை கொடுத்துருக்கு. நமக்கு தேவையானதும் அதானே.
மருமகள வச்சு எவ்ளோ பணம் சம்பாரிக்கிற சாரதா! உன் மூள சாதா மூளையா?
மாமா, உங்களுக்காக செஞ்ச ஐடியா இன்னைக்கு நம்மள பணக்காரங்களாக்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தினந்தோறும் அந்த பரமேஸ்வரனை வேண்டுறேன் இல்லையா, அவரு தான் இன்னைக்கு எனக்கு லக்ஷ்மி தேவிய வீட்டுக்கு கொண்டு வர்ற வழிய காமிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
Anamika, நான் கூட வேல செய்யறதெல்லாம் நிறுத்திட்டு உன் கூடவே வேல செய்யறேன். என்ன சொல்ற?
இப்படி குடும்பமே ஒன்னா சேர்ந்து இந்த வீட்லயே ஹோட்டல் வியாபாரத்தை பண்ணாங்க. மறுநாள் காலையிலேயே அந்த இடத்துக்கு சபரிமலைக்கு மாலை போட்ட சுவாமிகள் வந்திருந்தாங்க. ஊர் மக்களோட சேர்ந்து ஐயப்ப சுவாமிகளும் வந்து சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
Anamika, இப்போ நம்ம வீட்ட பத்தி அக்கம் பக்கத்துல எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் சாப்பிடுறதுக்கு இங்க ஜனம் நெறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, பக்கத்து ஊர்ல இருந்து நூறு பேருக்கு இங்க சாப்பிடுறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்களாம்மா. அத்தன பேருக்கும் சமைக்கணும்.
அடடடடே, நான் எப்பவும் மருமகள திட்டிக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்போ என் மருமகளோட அருமைய புரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் உன் வெஜ் சமையலால. உன்னோட மகிமைய இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்டிமா.
வியாபாரம் நல்லா நடக்குது, வருமானமும் நல்லா இருக்கு. அம்மா Anamika, நல்லா இரும்மா. உன் கையில ஏதோ மாயம் இருக்குமா, அதனால தான் உன் வெஜ் சமையல எல்லாரும் இஷ்டமா சாப்பிடுறாங்க. அத்த, இதெல்லாம் கார்த்திகை மாசத்தோட சிறப்பு அத்த. நான் பக்தியோட செய்யற சமையல எல்லாரும் இஷ்டப்பட்டு சாப்பிடுறாங்க. அத மிஞ்சி நான் எதையும் செய்யல. இப்படி Anamika மாமனார் மாமியாரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தொழில செஞ்சா. ரமேஷ் அவன் மனைவிய பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டான். Anamika வோட வெஜ் சமையல பத்தி அந்த ஊர்ல உள்ள எல்லாரும் பல இடத்துக்கு சொன்னாங்க. நிறைய வருமானம் வந்ததுனால குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சாரதா வீட்டை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் மூக்குல விரல வச்சுக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
கோயில்ல சாமிய பார்த்து விக்கி விக்கி அழுதுட்டு இருந்தாங்க சாரதம்மா. வர ஜனங்க எல்லாம் அவங்கள பாத்துக்கிட்டே போனாங்க. சாரதம்மா யார பத்தியும் கவலைப்படல. கடவுளுக்கிட்ட அவங்களோட கவலைய சொல்லிக்கிட்டாங்க. பக்கத்துல இருந்த பூசாரி அவங்களையே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. அம்மா தாயே பகவதி, என்ன காப்பாத்துமா. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனோ இந்த ஜென்மத்துல இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்த மருமகங்க எனக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காப்பாத்துங்கம்மா, அவங்க கஷ்டத்துல இருந்து எங்களை காப்பாத்துங்க. அம்மா சாரதம்மா, இந்த மாதிரி கோயிலுக்குள்ள வந்து அழுவுறது நல்லா இல்ல. வர ஜனங்க எல்லாம் உங்களையே பாத்துட்டு போறாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்படாமையே இப்படி அழுந்துகிட்டு இருக்கீங்க. நடு கோயில்ல நின்னுகிட்டு நீங்க இப்படி அழுவுறது பாக்குறதுக்கு நல்லா இல்ல. முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க. இங்க பாருங்க பூசாரி ஐயா, என்னோட கஷ்டம் உங்களுக்கும் வரும். நீங்க அழுகும் போது நானும் இப்படிதான் சொல்லுவேன். என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஐயோ சாரதம்மா, நீங்க வீட்டுக்கு போய் உங்க மருமகங்களுக்கு சாபம் விடுங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கம்மா, கிளம்புங்க. பூசாரி அப்படி சொன்னதுனால சாரதம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ரோட்ல வர வர துக்கத்துல அழுந்துகிட்டே வந்தாங்க. வீட்டு வாசப்படியில வந்து காலு வச்ச உடனே மருமகங்க மூணு பேரும் Anamika, அஞ்சலி, அவனி கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமையலறை உன்னோட இது ஒண்ணு இல்ல. என்ன இந்த ரூமுக்குள்ள இருந்து வெளியே போன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நான் இங்க இருந்து போக மாட்டேன். இதுல எனக்கும் உரிமை இருக்கு. நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. பாருங்க, எனக்கும் சமைக்கணும், நேரமாகுது. முதல்ல அந்த கேஸ்ல என்ன சமைக்கிறீங்களோ அதை நிறுத்திட்டு எனக்கு அந்த கேஸ்ல சமைக்கிறதுக்கு டைம் செஞ்சு கொடுங்க. வாங்க இந்த பக்கம். என்ன நீ பெரிய மருமகன்னு முதல்ல கேஸ உனக்கு கொடுக்கணுமா? எனக்கும் கேஸ்ல வேலை இருக்கு, எனக்கு குளிக்க தண்ணி வைக்கணும். இங்க பாருங்க, என் புருஷன் வந்தா பருப்பு சோறு வேணும்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவருக்காக நான் பருப்பு சோறு செய்யணும். சும்மா வழி விடுங்க. நீங்க வந்த உடனே உங்களுக்கு என்ன வழி விடணுமா? இங்க பாரு, அந்த கேஸ் அடுப்ப எனக்கு கொடு, இல்லனா உன் பல்லெல்லாம் தட்டி எடுத்துருவேன். இந்த பக்கம் வா. என்னடி அடிக்குவியா? அடி பாக்கலாம், பல்ல என்ன தட்டி எடுப்பியா? எடு அப்படின்னு அஞ்சலி அவனி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாரதம்மா வாசப்படியில நின்னுக்கிட்டு அவங்கள பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரே தடவை அவங்கள பார்த்து பார்த்து வாசப்படியிலேயே கத்த ஆரம்பிச்சாங்க. பக்கத்து வீட்டு பவித்ரா ஓடோடி வந்தா.
உடனே மருமகங்க மூணு பேரும் மாமியார பார்த்தாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் அப்படி கத்துனீங்க? எனக்கு தெரிஞ்சது தானே, எப்பவுமே எனக்கு ஒரே பிரச்சனை. இந்த தலைவலியில இருந்து முதல்ல வெளியே வாங்கம்மா. நீங்க எங்கேயாவது ஒரு அனாதாசிரமத்தை பாத்துக்குங்க. போய் அங்கேயே தங்கி இந்த தலைவலியில இருந்து வெளியே வந்து அங்கேயே வச்சு நிம்மதியா கஞ்சி குடிங்க. பார்த்த அஞ்சலி பவித்ராவை புடிச்சு அது இதுன்னு திட்ட ஆரம்பிச்சா. இங்க பாருடி, பக்கத்து வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரி மாதிரியே இருக்கணுமே தவிர எங்க நடுவுல வரக்கூடாது. நான் ராட்சசி, இங்கேயே உன்னை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிருவேன். இங்க பாருடி அஞ்சலி, நான் பக்கத்து வீட்டுக்காரி, கொஞ்சம் மரியாதையா பேசினாதான் உனக்கும் திருப்பி மரியாதை கொடுப்பேன். உடனே அஞ்சலி பவித்ராவை அடிச்சுட்டா. அடிய வாங்கிக்கிட்டு பவித்ரா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பவித்ரா போனதுக்கு அப்புறம் மூணு மருமகங்க சாரதா கிட்ட வந்தாங்க. சாரதாவை பார்த்து, அத்தை எப்பவுமே இவங்களேதான் கேஸ்ல சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நான் போய் கேட்டா எனக்கு அடுப்பையே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எப்ப சமைக்கிறது, என்ன செய்யறதுன்னு புரியலனா வெளிய விறகு இருக்குல்ல, வேணும்னா வெளிய ஒரு அடுப்பு போட்டுக்கிட்டு சமைச்சுக்கோ. வெளிய வந்து சமையல் செஞ்சுக்கலாம்ல, எங்க கிட்ட என்ன எகுற? எப்ப பார்த்தாலும் அத்தை கிட்ட எங்க ரெண்டு பேரை பத்தி போட்டு குடுக்கறது தான் உன்னோட வேலையா? ஏன் உன்னை பார்த்தா இந்த வீட்டு மருமக மாதிரி தெரியல, சண்டைக்காரியா தெரியுது. அவ்வளோ நேரம் எதுவுமே பேசாம சைலண்டா இருந்த Anamika அவனி அப்படி சொன்ன உடனே கோவத்துல அவனி அஞ்சலிய புடிச்சு திட்ட ஆரம்பிச்சா. மூணு பேரும் முடிய புடிச்சுக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. உடனே சாரதம்மா, நில்லுங்கம்மா நில்லுங்க, இப்படி முடிய புடிச்சுக்கிட்டு அடிச்சுக்காதீங்க, ஊருக்குள்ள இருக்கிறவங்க பார்த்தா அசிங்கமாயிடும். தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, ஊரு ஜனங்க பார்த்தா அசிங்கமாயிடும், சும்மா இருங்கம்மா. பிரச்சனைக்கு சரியான முடிவை சொல்லுங்க அத்தை. இந்த வீட்ல இருக்கிறது ஒரே ஒரு கேஸ், எல்லாரையும் சமையல் செய்யுங்கன்னு சொன்னா ஒரே நேரத்துல மூணு பேரு எப்படி சமைக்கிறது? வேலை செய்யுங்கம்மா, யாருமே இந்த கேஸ்ல சமைக்காதீங்க. வெளியே எல்லாரும் ஒரு ஒரு அடுப்பை பத்த வச்சு அங்க சமைச்சுக்குங்க. கிளம்புங்க கிளம்புங்க, யாருமே இனிமே இங்க நிக்காதீங்க. சாரதா சொன்ன உடனே மருமகங்க மூணு பேரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அவங்க மூணு பேரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாரதம்மா ரூமுக்குள்ள போய் அழுக ஆரம்பிச்சாங்க. மறுநாள் எப்பவும் போல சாரதம்மா கோயிலுக்கு கிளம்பி போனாங்க. சாரதம்மாவை புரோகிதர் உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஏங்கம்மா, உங்களை யார் இந்த கோயிலுக்கு வர சொன்னது? நான் தான் வர வேண்டான்னு சொன்னேனே, நீங்க வந்தது மட்டும் இல்லாம மருமகங்களையும் இங்க அனுப்பி வச்சீங்களா? இந்த மாதிரி கோயிலு உங்களுக்கு தேவையா? என்னங்க ஆச்சு, அவங்க எதுக்காக இங்க வந்தாங்க? கோயிலுனா ஜனங்க எதுக்காக வருவாங்க? சாமி கும்பிடதான் வருவாங்க, அப்படிதானே? ஆனா உங்க மருமகங்க கோயிலுக்கு வந்து முதல்ல என் பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு ஒருத்தி சொன்னா. இப்படி சண்டை ஆரம்பிச்சுது. ஐயோ சுவாமி, எங்களை மன்னிச்சிடுங்க சுவாமி. சுவாமி, அந்த சண்டை இன்னும் அதிகமாகும். நீங்க போய் உங்க மாமியாரு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்லுங்க, அவங்க சண்டையே நின்னுடும்.
சரிங்கம்மா. இப்படி பூசாரி மருமகங்கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. இருந்தாலும் மருமகங்க பூசாரியோட பேச்ச கேட்கல. உடனே சாரதம்மாவே கிளம்பி போனாங்க. சாரதம்மாவை பார்த்து, இங்க பாருங்கத்த, நான் பணக்கார வீட்டுல இருந்து மருமகளா வந்தவ, அதனால என் பேர்ல தான் முதல்ல அர்ச்சனை செய்யணும். ஆனா இவளுங்க என்னன்னா என் பேர்ல அர்ச்சனை செய்யக்கூடாதுன்னு சொல்றாளுங்க. இங்க பாருமா, வீட்டுல போடுற சண்டை வீட்டோட போகணும், இந்த மாதிரி ரோட்டு வரைக்கெல்லாம் வரக்கூடாது. உங்க பிரச்சனையை தீர்க்க நான் இருக்கேன்ல, முதல்ல வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சாரதம்மா மருமகங்களை வீட்டுக்கு போலான்னு கூப்பிட்டாங்க. சாரதம்மா மருமகங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் மருமகங்களை பார்த்து, என்னங்கம்மா உங்களது ரகளை, எங்க போனாலும் சண்டைய ஆரம்பிக்கிறீங்களே, ஊருக்குள்ள நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க இப்படி சண்டை போடுறது என்னால தாங்க முடியல. நான் இன்னைக்கு நைட்டே உங்க புருஷங்க கிட்ட பேசுறேன் நானு. இங்க பாருங்கடி அம்மா, உங்ககிட்ட என்னால முடியல, இன்னைக்கு உங்க புருஷங்கிட்ட பேசியே ஆகுறேன் அப்படின்னு சாரதா சொன்ன உடனே மருமகங்க எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு பசங்களான ரமேஷ், அருண், வாசு மூணு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. சாரதம்மா அழுக ஆரம்பிச்சாங்க. அம்மா அழுகாதீங்கம்மா, நீங்க அழுவுறத எங்களால பார்க்க முடியல. இங்க பாருங்கப்பா, என்னால அழுவாம இருக்க முடியல. உங்க பொண்டாட்டிங்கள நீங்க தான் கைக்குள்ள வச்சுக்கணும். அவங்க தொல்லைய என்னால தாங்கவே முடியல, ரொம்ப சண்டை போடுறாளுங்க. அம்மா நாங்க பேசுறோம், இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மா இது உங்க வீடுமா, முதல்ல இந்த வீட்டை விட்டு அவளுங்கள வெளியே துரத்துறோம். இங்க பாருங்கப்பா, அந்த மாதிரி வேலையை மட்டும் செய்யாதீங்க, அது நம்ம குடும்பத்துக்கே மரியாதை பிரச்சனை அப்படின்னு சாரதம்மா சொன்ன உடனே அன்னைக்கு நைட்டு எல்லா ரூம்ல இருந்து சத்தம் அதிகமா வந்தது. மறுநாள் காலையிலேயே மருமகங்க மூணு பேரும் சாரதாவோட முன்னாடி வந்து மூணு பேரும் நின்னாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டோம், எந்த கஷ்டமும் வராத மாதிரி பத்திரமா பாத்துக்குவோம். உங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய மாற்றம் வரும்னு நான் யோசிக்கலமா, இப்பதான் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிம்மதியா கோயிலுக்கு கிளம்பி போனாங்க. பசங்க எல்லாருமே வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்படி சாரதம்மா கோயிலுக்கு கிளம்பி போகும்போது ரோட்ல பயங்கரமா சத்தம் கேட்டுச்சு. என்னடா இந்த சத்தம் அப்படின்னு திரும்பி பார்த்தா மூணு மருமகங்க முடிய புடிச்சு இழுத்து இழுத்து அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாளுங்க. அவங்கள பார்த்த உடனே சாரதம்மா அவங்க கிட்ட போனாங்க. ஏமா அடிச்சுக்காதீங்கடி, என்னங்கடி ஆச்சு, இப்பதானடி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள சண்டையா? அத்தை, இவ என்ன பத்தி பக்கத்து வீட்டு பவித்ரா அக்கா கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா. என்ன பத்தி தப்பு தப்பா பேசினா நான் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாய மூடிக்கிட்டு சும்மா இருக்கணுமா அத்தை? ஏண்டி நீ உண்மையிலேயே வாயாடி, ஊர் சுத்துறவ, இது யாருக்குமே தெரியாதா என்ன? ஆமாங்கத்த, பெரிய மருமக அப்படின்னு தலைமையில தூக்கி வச்சு ஆடுறீங்களே, நீங்க எங்களை ஒரு மாதிரியும் பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் தானே பாக்குறீங்க. நீங்க பண்றது மட்டும் சரியாத்த? இங்க பாருங்கடி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், என்ன பத்தி தப்பா பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
அத்தை, இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் என்னை பத்தி தப்பா பேசுறாளுங்களே, எனக்கு இது பிடிக்காது, நான் இவளுங்கள சும்மா விட மாட்டேன். நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க. சாரதம்மா மருமகங்களோட சண்டைய நிறுத்த பார்க்கும்போது அவங்க நிறுத்தாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து புரோகிதரு அந்த வழியா வந்தாங்க. வந்தவர் அவங்கள பாத்துக்கிட்டு நின்னாங்க. இங்க பாருங்கம்மா, நிம்மதி இல்லாத இடத்துல இருக்கவே கூடாது. இந்த உலகம் விசித்திரமானது. நம்ம நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சா நிம்மதியா இருக்க விடாது. உங்க நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வயசுல நிம்மதி ரொம்ப முக்கியம். ஆனா இந்த வயசுலயும் உங்களுக்கு நிம்மதி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு புரோகிதர் சொன்ன உடனே சாரதம்மா யோசிக்க ஆரம்பிச்சு வீட்டுக்கு வந்து அவங்களோட துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இருந்தாலும் மருமகங்க மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாரதம்மா வீட்டை விட்டு வெளியே போனாங்க. மூணு பேரும் சண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள போனாங்க. அங்க ஒரு லெட்டர் இருந்தது. பெரிய மருமகளான Anamika அந்த லெட்டரை எடுத்து படிச்சு பார்த்தா. மருமகங்களா, என் குடும்பம் அழகான கூட்டு குடும்பம்னு யோசிச்சேன். ஆனா அந்த குடும்பத்துல சண்டை நிக்கிறதே இல்ல. நாலு பேரு என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசும்போது அதெல்லாம் காது கொடுத்து என்னால கேட்க முடியல. அதனாலதான் நாலு பேரு முன்னாடி தலை தூக்கி நிமிர்ந்து நடக்க முடியாம இந்த வீட்டை விட்டு எல்லாரும் இருக்கும்போது அனாதையா போறேன். லெட்டர் எல்லாம் படிச்சு ஆனதுக்கு அப்புறம் மருமகங்க மூணு பேரும் ஒருத்தர் மூஞ்ச பார்த்து ஒருத்தர் அழுந்தாங்க. மாமியாரான சாரதம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு ரொம்பவே கவலைப்பட்டாங்க. வீட்டுக்கு பெரியவங்கள வீட்டை விட்டு போறாங்களே, அவங்கள தேட போனோம் அப்படின்னு மூணு பேரும் மூணு பக்கம் தேட போனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.